இன்னைக்கு நம்ம பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் பத்து திருக்குறள் பார்க்க போறோம் அப்படிங்கறதோட பொருள் வந்து என்ன செய்யும் துன்பங்களை பொருத்தல் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள் முதல் திருக்குறள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இதனுடைய பொருள் நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்துக்கொள்வதே சிறந்த பண்பு நிலம் பாத்தீங்கன்னா நம்ம அதை தோன்றோம் பள்ளமாக்குறோம் எல்லாம் பண்றோம் இல்லையா அதை எப்படி நம்மளோட நிலம் வந்து பொறுத்துக்குதோ அதே மாதிரி நாமளும் நம்ம இழிவுபடுத்துறவங்கள இழிவுபடுத்துறவங்களை நம்மளை கஷ்டப்படுத்துறவங்களை நம்ம என்ன பண்ணணும் பொறுத்துக் கொள்வதே சிறந்த பண்பு அப்படிங்கறத சொல்றாங்க இதனுடைய சொற்பொருள் அப்படின்னா அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோர் தலை அப்படின்னா சிறந்த பண்பு இதற்கு வந்து இலக்கண குறிப்பும் கொடுத்திருக்காங்க பொருத்தல் அப்படின்னா தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா வினையாளனையும் பெயர்கள் இந்த திருக்குறள் இருக்குங்களையா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இந்த திருக்குறள் என்ன அணி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்லணும் அடுத்தது வந்து இரண்டாவது திருக்குறள் பொருத்தல் இறப்பின என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பின என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இதனுடைய பொருள் பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்துக் கொழுதல் சிறந்தது பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்துக் கொழுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல் அதாவது நாம எப்படி ஒருத்தவங்க ஒருத்தவங்க நமக்கு கொடுக்கற துன்பங்களை நாம பொறுத்துக்கொள்றோமோ அதை விட சிறந்தது அந்த துன்பத்தை நாம மறந்து விடுறது ஓகேங்களா சோ ஒருவர் செய்த துன்பத்தை வந்து நம்ம பொறுத்துக்கணும் அதுவே ஒரு சிறந்த பண்பு தான் ஆனா அதனை விட சிறந்த பண்பு அந்த துன்பத்தை நம்ம என்ன பண்ணனும் மறந்து விடுதல் அப்படிங்கிறதுதான் அதைனும் நன்று அப்படின்னு சொல்றாங்க இதனுடைய சொற்பொருள் வந்து பொருத்தல் அப்படின்னா பொறுத்துக்கொள்ளுதல் இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா மறத்தல் பொருத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர்கள் அது என்னும் விகுதி பெற்று வந்திருக்கு ஓகேங்களா அடுத்து நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று மூன்றாவது திருக்குறள் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார்பொறை இதனுடைய பொருள் அதாவது இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார்பொறை திருக்குறள் வந்து நம்ம எப்பவுமே ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ரீட் பண்ணிட்டே இருந்தாதான் அதனோட லைன் வந்து நமக்கு பேப்பர் பார்க்கும்போது அதனோட லைன் நமக்கு டக்கு ஞாபகம் வந்துடும் நீங்க ரீட் பண்ணிட்டே இருந்தாலே போதும் திரும்ப திரும்ப ரீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து நமக்கு ஞாபகம் வந்துடும் சரிங்களா இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார்புரை இதனுடைய பொருள் விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும் அதுபோல அறிவற்ற செய்யும் தீங்குகளை பொறுத்துக் கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமையாகும் நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் அவங்களை வரவேற்க முடியாம போறது ரொம்ப ஒரு மிகப்பெரிய அறிவற்றால் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் அறிவில்லாம ஒருத்தவங்க செய்யற தீங்க வந்து நம்ம பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் வலிமையில் சிறந்த வலிமையாகும் அப்படிங்கறத சொல்றாங்க அடுத்து நான் இதனுடைய பொருள் இன்மை வறுமை ஒரால் அப்படின்னா தவிர்த்தல் மடவார் அப்படின்னா அறிவற்றவர் இலக்கண திருக்குறிப்பு விருந்து அப்படிங்கிறது பண்பாகு பெயர் ஓரால் பொறை அப்படிங்கிறது தொழில் பெயர்கள் இந்த திருக்குறள் இருக்குங்க இல்லையா இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை இந்த திருக்குறள் என்ன அணின் கேட்டா எடுத்துக்காட்டு உவமை அணி ஓகேங்களா அடுத்து நான்காவது திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொருள் நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் நம்மளுடைய நல்ல குணங்கள் வந்து நம்மளை விட்டு போக கூடாதுங்க அது எப்பவுமே என்ன பண்ணணும் நம்ம கூடையே இருக்கணும் அந்த நல்ல குணங்கள் வந்து நம்ம நம்மளை விட்டு நீங்காம எப்பவுமே என்ன பண்ணணும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க சால்புங்க அடுத்து இலக்கண குறிப்பு நீங்காமை எதிர்மறை தொழிற்பெயர் போற்றி அப்படின்னா வினையச்சம் அதுக்கப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் நான்கு திருக்குறள் பார்த்தவங்க இல்லையா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இன்மையுள் வன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இந்த நான்கு திருக்குறளும் எதை பத்தி சொல்லுது அப்படின்னா பொறுமையோட சிறப்பை பத்தி சொல்லுதுங்க ஓகேங்களா அடுத்து ஐந்தாவது திருக்குறள் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் போதிந்து ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் போதிந்து இதனுடைய பொருள் பிற தீங்கை பொறுத்துக் கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்துக் கொள்பவரை பொன் போல் மதித்து மனத்தில் வைத்துக் கொள்வார் ஒருத்தவங்க நமக்கு தீங்கு செய்யறாங்க அதை அதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க அதை பொறுக்காம அவங்களை என்ன பண்ணிடுவாங்க தண்டிச்சிடுவாங்க அதை வந்து யாருமே ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க சான்றோர் வந்து அதை மதிக்கவே மாட்டாங்க என்ன இவன் ஆனவனாக கோபப்படுறான் ஆனவனாக ஒருத்தவங்களை தண்டிச்சிடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் பொறுத்துக்கொள்பவரை அமைதியாக இருக்கிறவங்க அவங்க நம்ம எவ்வளோ துன்பம் கொடுத்தாலும் அவங்க நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளோ தீங்கு செஞ்சாலும் அமைதியாகவே இருப்பாங்க பொறுத்துக்குவாங்க அவங்கள வந்து என்ன சொல்வாங்க பொன் போல் பொதி மதித்து சாரி பொன் போல் மதித்து மனத்துள் வைத்துக் கொள்வர் சான்றோர்கள் வந்து அமைதியாக இருக்கிறவங்கள தான் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறவங்கள தான் பொன் போல் மதித்து வைத்து மனத்துள் வைத்துக் கொள்வர் அப்படின்னு சொல்றாங்க இதுல சொற்பொருள் பாத்தீங்கன்னா ஒரு தாரை தண்டித்தவரை ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர் மனத்துள் வைத்துக் கொள்வர் இலக்கண குறிப்புங்க ஒரு தார் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர் பொதிந்து அப்படிங்கிறது வினையச்சம் ஆறாவது திருக்குறள் ஒரு தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் ஒரு தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் புகழும் பொன்றும் துணையும் புகழ் இதனுடைய பொருள் பாருங்க பிற தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிட்டும் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அதுதான் நாளை இன்பம் அதாவது ஒருத்தர் செய்த தீமையை வந்து என்ன செய்வாங்க ஒரு நாள் தண்டிச்சிடுறாங்க ஆனா அந்த ஒரு நாள் மட்டும்தான் அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கும் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஆனா அதை பொறுத்து கொண்டவரோட புகழ் எப்போவுமே உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க இதுல பொருள் கூறுக பொன்றும் துணையும் அப்படிங்கிறது உலகம் உள்ளவரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இலக்கண குறிப்பு ஒருத்தார் பொருத்தார் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர் ஏழாவது திருக்குறள் திற நல்ல தற்பிர செய்யணும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று திற நல்ல தற்பிர செய்யணும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று பொருள் செய்யத்தகாத துன்ப செயல்களை பிற தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது அதாவது ஆஹ் ஒருவர் வந்து நமக்கு செய்ய செய்யத்தகாத துன்பச் செயல்களை வந்து செய்கிறாரு அப்படின்னா நாம என்ன பண்ணணும் அத்துன்பத்துக்கு வருந்தி திரும்பவும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அறத்துக்கு மாறான செயல்களை நம்ம வந்து திரும்ப அவருக்கு தீங்கு செய்யக்கூடாது அவர் நமக்கு தீங்கு செஞ்சுட்டு போறாரு அதுக்காக நம்மளும் என்ன செய்யக்கூடாது அறத்துக்கு மாறான செயல்களான தீங்க வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது செய்யக்கூடாது அப்படி செய்யாது இருக்கிறதே நல்லது அப்படிங்கறத சொல்றாங்க இதுல சொல்பொருள் வந்து திறன் அல்ல அப்படிங்கறது செய்யத்தகாத நோ நோந்து அப்படிங்கிறது துன்பத்துக்கு வருந்தி இலக்கண குறிப்பு தற்பிறர் ஏழாம் வெற்றுமை தொகை செய்யினும் இழிவு சிறப்புமை நொந்து வினையச்சம் அறன் திறன் அப்படிங்கிறது ஈற்றுப்பொழிகள் எட்டாவது திருக்குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் ஒருத்தர் வந்து செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் அதாவது தாந்தா அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட செருக்கோட ஒருத்தர் நமக்கு தீமை செஞ்சாலும் நாம் என்ன பண்ணணும் அதையும் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால் மிக்கவை தீமை தகுதியான் பொறுமையால் இலக்கண குறிப்பு செய்தாரை வினையாளனையும் பெயர் விடல் அப்படிங்கிறது விடல் அள் ஈற்றுவியங்கோல் வினைமுற்று இந்த அடுத்த நான்கு திருக்குறள் இருக்குங்க இல்லையா ஆஹ் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து ஒருத்தார்க் பொருளாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் திறனல்ல தற்பிற செய்யணும் நூணொந்து அறநல்ல செய்யாமை நன்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் அடுத்த நான்கு திருக்குறளும் எதை பத்தி சொல்லுது அப்படின்னா தீங்கினை பொறுத்துக் கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன பொறுமையை பத்தி சொல்லுச்சு அடுத்த நான்கு திருக்குறள் வந்து பிற செய்த தீங்கினை பொறுத்துக் கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன அடுத்தது ஒன்பதாவது திருக்குறள் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கியிருப்பவர் பொருள் வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்துக் கொள்பவரை பற்றற்ற துறவியரின் மேலானவர் வரம்பு கடந்த அதாவது அளவுக்கு மீறி ஒரு தொங்க வந்து தீய சொற்கள் பேசுறாங்க அப்படின்னா அதையும் நம்ம என்ன பண்ணணும் பொறுத்துக் கொள்ளணும் அவரே வந்து துறவியரினும் மேலானவர் அப்படிங்கறத சொல்றாங்க சொற்பொருள் துறந்தார் பற்றினை விட்டவர் இறந்தார் வரம்பு கடந்தவர் இன்னா தீய நோக்கிற்பவர் பொறுப்பவர் இதனுடைய இலக்கண குறிப்பு இறந்தார் துறந்தார் நோக்கிற்பவர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர் இன்னா சொல் அப்படிங்கிறது ஈரு எதிர்மறை பெயரச்சம் பத்தாவது திருக்குறள் உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் பொருள் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவரே மேலானவர் ஆவர் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்துக்கொள்வரை மேலானவர் ஆவர் அதாவது உண்ணா நோன்பு வந்து சில பேர் இருப்பாங்க சாப்பிடாமல் இருக்கிறது இருப்பாங்க அவங்களெல்லாம் விட தம்மை இகழ் இகழ்ந்து பேசுகிறாங்க இல்லையா நமக்கு தீய சொற்களை சொல்லி இகழ்ந்து பேசுகிறாங்க இல்லையா அவங்கள வந்து பொறுத்து கொள்றவங்க பொறுத்துக்குவாங்க இல்லையா அவங்க தான் வந்து மேலானவர் உண்ணா நோன்பு இருக்கிறவங்களை விட இப்படி பொறுத்துக்கிறவங்க வந்து மேலானவர் அப்படின்னு சொல்கிறாங்க சொற்பொருள் வந்து நோர்பார் நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் தீய